நம்ம தூங்காநகர் மதுரையில் நாற்பது வருஷமா பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு சிறந்த முறையில் ஆடைகள் தைத்து கொடுக்கக்கூடிய நம்ம கடை தான் மதன் டெய்லர்ஸ். இது வந்து நாற்பது வருஷமா இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த கடையில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு, ஷர்ட்டு, அப்புறம் யூனிஃபார்ம்ஸ், என்ன எல்லா ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸும் எல்லா காலேஜ் யூனிஃபார்ம்ஸும் தைச்சு தரோம். ப்ளஸ் கல்யாணத்துக்கு ஷேர்வானியாக இருக்கட்டும், பைஜாமாவாக இருக்கட்டும், இல்லை kurta, shirt, pant with suit, coat, blazer, அப்புறம் சஃபாரி செட்டு எல்லாமே சிறந்த முறையில் வச்சு தரோம். அட்ரஸ் மதன் டெய்லர், நம்பர் ஆறு, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை ரெண்டு. தொடர்புக்கு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு பதிமூணு இருபத்தொம்போது தொள்ளாயிரம். இன்னொரு நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு முப்பத்தெட்டு எழுபத்தஞ்சு தொண்ணூத்தொம்போது. சிறந்த முறையில் உங்கள் துணிகளை தைத்து வாங்கி செல்லுங்கள்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொறுப்பு நண்பர்களே, அதாவது இன்னைக்கு ஒரு சின்ன கான்செப்ட் என்ன கொண்டு வந்தோம்னா, நம்ம சேனலோட நோக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது நம்ம பாரம்பரியமான விஷயங்கள், நம்மளோட பழமையான விஷயங்களை திருப்பி கொண்டு வரணும். அது வந்து விலங்குகளாக இருக்கட்டும், தாவரங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே தான் இருக்கும். ஸோ ஏற்கனவே நம்ம சீனியாடை பற்றி நிறைய பேசி பேசி ஓரளவுக்கு சீனியாட ஓரளவுக்கு பாப்புலராக நல்லா இருக்குது. அதே மாதிரி அடுத்து சங்ககிரி கோழி கண்டிப்பாக நம்ம முடிஞ்ச முடிஞ்சளவு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெல் ரகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஒரு நெல் ரகம் பற்றி நம்ம பேச போகிறோம். நம்ம பேச போகிறோம் அப்படின்றத விட நமக்கு வந்து ஒரு ஃபுட்டேஜை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பெரும்பாலும் அப்படி தான் நமக்கு ஃபுட்டேஜஸ் வருது. ஏன்னா இது வந்து நம்ம பாரம்பரியமான விஷயம் பாருங்க அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த உங்களுக்கும் பகிர்ந்துக்கணும் அப்படின்ற என்னோட ஆசை. அதாவது நம்ம இப்போ பார்க்க போகிற நெல் ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காட்டு யானம். அது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் தான். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு மேலே இருக்குங்க ஒவ்வொரு நெல்லும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, பாரம்பரியமான விஷயங்கள் நிறையா விட்டுட்டோம். இப்போ நம்ம ஏற்கனவே இதுதான் நம்ம லேண்டில் எங்கள் வீட்டில் தான் இருக்கேன், எங்கள் கிராமத்தில் தான் நிற்கிறேன். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட நம்ம ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முந்திரி தோப்பு ஏகப்பட்ட இடத்துல பார்த்துருப்பேன். நான் நான் சின்ன பையனாக இருந்து வர்றப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா முந்திரி தோப்பு இருந்துச்சு. இப்போ ஒரு ரொம்ப நாளாக ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முந்திரி தோப்புலாம் காலி. ஃபுல்லாக ஃபுல்லாக அந்த நெட்டிலிங்கன்னு சொல்லுவாங்க, யூக்கலிப்டஸ் மரம், அதுதான் பூரா வச்சிருக்காங்க. பூரா நம்ம ஆளுங்க பூரா இங்கேருந்து தொழில் விவசாயம் இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு வித்துட்டு போயிருச்சு. வாங்கினேன் பூரா கார்பரேட்காரன் கார்பரேட்காரன் வாங்கி அழகா மண்ணை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ மண்ணை நாசம் பண்ணாமல் நம்ம மண்ணை திருப்பி மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் இதுவும். பாருங்க, பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோக்குள்ள போயிடுவாங்க.
வணக்கம், நான் டாக்டர் தங்கதுரை பேசுறேங்க. நீங்க நிக்கிறது நாம பாக்குறது பாத்தீங்கன்னா கரும்பு காடு கிடையாது, இது நெல் ரகம். இது பாத்தீங்கன்னா இதுக்கு பேரு வந்து காட்டியானம். இவ்வளவு பெரிய ரகம் வந்து நீங்க வாழ்க்கையிலே கண்டிப்பா நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. நான் வந்து ஏன் வந்து ஒரு மருத்துவர் ஏன் ஒரு வயல் தேடி வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட வாழ்வியல்ல உடல் நலன் வந்து எதை பொறுத்து இருக்குன்னா மருந்து மாத்திரைகள் கிடையாது. நம்மளோட ஊட்டச்சத்து ஒரு ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நோய்கள் வந்து அமையும். அதனால ஒருத்தருக்கு நல்ல ஊட்டச்சத்து உள்ள உணவுகள் கொடுக்கும்போது அவருக்கு சர்க்கரை நோயோ, ரத்த கொதிப்போ, கொலஸ்ட்ராலோ, பிபியோ இல்ல வந்து வேற எந்த விதமான இருதய நோய்களோ வராது. ஆனா இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா நூத்துக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் அதுக்கு மேலையும் எல்லாருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு நோய்கள்ல இருக்கிறாங்க. வளர்ச்சிதை மாற்றத்துல ஒரு பெரிய ஒரு தாக்கமே இருக்கு. மெட்டபாலிக் சிண்ட்ரோம்ல தான் seventy five percent of the entire population, global பாப்புலேஷனே இதுல சஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன, இதுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கும் போது நாம சாப்பிடுற உணவுகள் தான் இதுக்கு மிக முக்கியமான காரணம்ங்கிறது எனக்கு தெரிய வந்தது. அதாவது மனிதன் நலம் என்பது நம்ம சாப்பிடுற உணவுகளின் மூலமாக தான் வருது. அந்த உணவுகளின் நலன் பாத்தீங்கன்னா அதோட மண்ணின் நலம், அந்த சீட்ஸோட ஒரு இன்டெகிரிட்டி நம்மளுக்கு வந்து அந்த ஒரு பாரம்பரிய நெல்கள் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறப்ப நம்மளுக்கு இது மாதிரி நோய்களே தாக்கம் ஏற்படாது. சரி, நம்ம இப்போ விவசாயிகள் கொஞ்சம் பேட்டி எடுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இந்த நெல் ரகங்கள் பத்தி சொல்லுங்க. எவ்வளவு நாள் ஆகுது, இதை வந்து எவ்வளவு நாள் பயிரிடுறோம், இது வந்து எவ்வளவு செலவாகும், இதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
சரி. ஆ ஆ ம் சரி சரி. என் பேர் சென்னியப்பனுங்க. நான் குடியிருக்கிற வந்து கவுந்தப்படி கிராமம், பாப்பாங்காட்டூர். இப்போ நெல் பயிர் இருக்கிற வயல் வந்து மேட்டுப்பாளைய கிராமங்க. எங்களுக்கு இதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் தூரங்குது. நாங்கள் வந்து உயர் விளைச்சல் ரகம் தான் சாகுபடி பண்ணிட்டு இருந்தோங்க. நம்மாழ்வார் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல சுற்றுப்பயணம் வந்து பாரம்பரிய ரகத்தை எல்லாம் பற்றி அறிமுகப்படுத்தி வச்சாரு. இயற்கை வேளாண்மை பாரம்பரிய இருக்கு. நாங்கள் அப்பெல்லாம் என்னமோ விட்டுருங்க, அவர் சொன்னது அவர் என்னமோ வந்து சொல்லிட்டு போறாரு. இப்ப இருக்கிறதுக்கு அப்புறம் அவர் சொன்னால் உண்மை இருக்குன்னு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு மூணு வருஷம் பண்ணிட்டு இந்த வருஷம் கொஞ்சம் அதிக அளவுல பண்ணிட்டு வரங்க. இந்த வருஷம் வந்து காட்டு யானை, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, சீரக சம்பா, கொத்தமல்லி சம்பா, இழுப்பப்பூ சம்பா.
இது எத்தனை நாள் நெல் ரகங்க? இது
இது காட்டு யானை வந்து நூத்தி அறுபது நாளுங்க.
நூத்தி அறுபது நாள்,
எதிரில் இருக்கிற மாப்பிள்ளை சம்பா நூத்தி ஐம்பதுங்க.
நூத்தி ஐம்பதுங்க. இது நூத்தி ஐம்பது நாள் வருது.
ஆமாங்க, ஆமா ஆமா ஆமா.
இது நூத்தி எழுபது நாளுங்க. இது இதுக்கு ஏன் காட்டு யானைன்னு பேர் வந்தது தெரியுங்களா?
அது என்ன ஆனை போனா மூடிக்க எப்படி ஆனை மறை.
யானை நடந்தா கூட யானை நடந்தா கூட நடுவுல போச்சுன்னா தெரியாது காட்டுல.
ஆ சரி சரி.
அதனால ஆமா, ஏழு அடி, சுமார் ஏழு அடிக்கு மேலேயே இருக்குங்க இது.
பாருங்க, என் தலைக்கு மேலே இருக்கு. அதான்
இது மாதிரியான ஒரு நெல் ரகங்களை விட்டுட்டு நாம ஏன் வந்து ஒரு ஒரு அடி ரெண்டு அடி நெல்லை வந்து சாப்பிட்டுட்டு உடம்ப கெடுத்துட்டு இருக்கணும்?
அதான் அதான்
அதனால நான் வந்து ஒரு கோரிக்கை எல்லா விவசாயிகளுக்கு இடத்துலயும் ஒண்ணு வைக்கிறது என்னன்னா, தயவு செய்து எல்லாரும் பாரம்பரியம் நோக்கி பயணம் செய்வோம்.
அதான்
இதை வந்து விளைவிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகப்படியான செலவு ஆகாது. இதுதான் நம்ம விவசாயிகள் வந்து ரொம்ப பெரிதும் வந்து ஒரு கேள்விக்குறி என்னன்னா, இது மாதிரி வந்து நெல் ரகங்கள்லாம் வைக்கிறப்ப உரம் போடணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறாங்க.
அதான் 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 அதான்
உரம் போட்டுங்களா நீங்க?
இதுக்கு உரமே போடலைங்க, போடலைங்க.
உரமே போடல. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி மருந்து அடிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
அவசியம் ரசாயனம் போட்டா தான் பூச்சி வருதுங்க.
ஆமா, இப்ப வந்து அதுக்கு
நோய் தாக்க பூச்சிங்கிறது பயிரை உறிஞ்சி சாப்பிடுறதுங்க.
பூஞ்சான் நோய்ங்கிறது வந்து அது ஒரு புள்ளி மாதிரி விழுந்து சிவப்பு இது மாதிரி வந்து ரக்கல் வந்து ரக்க நோய் கொள்ள வைப்பாங்க, அதெல்லாம் வரும்.
இப்ப இது மாதிரியான பாரம்பரிய நெல் ரகங்கள்ல பாத்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் மிக மிக குறைவு, நோய் தாக்குதலே இல்ல.
இதுல எதுவுமே வர்றதில்லைங்க. நோய் தாக்குதல் இல்லை இல்லைங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வைக்கோல் பாருங்க எவ்வளவு அதிகமா இருக்கு.
ஆ
கால்நடைகளுக்கு நல்ல ஒரு தீவனம்.
அதான் அதான்.
அதனால இது மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து நம்மளோட விவசாயிகள் தயவு செய்து இனிமேல் பண்ணணும் என்பது என்னோட பெரிய ஒரு கோரிக்கை. அப்படி நீங்க விவசாயிகள் மாறினாதான் நம்மளோட சமூகம் மற்றும் நான் நம்மளோட மனித இனமே நல்லா இனிமேல் வந்து நல்லா இருக்கும். சர்க்கரை, பிபி, கொலஸ்ட்ரால் இல்லாம எல்லாமே சந்தோஷமா இருக்கணும்னா எல்லாரும் மருந்தை நோக்கி பயணம் செய்யாமல் நல்ல பாரம்பரிய நெல் விதைகளும் மற்ற ரகங்களும் எடுத்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி.
கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் உங்க ஃபேஸ்புக் பேஜ் அங்கேயும் ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். உங்கள் ஜாஃபர்.